ஓம் சாந்தி. 20/12/2023 இன்றைய முரளியின் வரதானம். கர்ம போகத்தை கர்ம யோகமாக மாற்றி சேவைக்கு நிமித்தமாகக்கூடிய பாக்யவான் ஆகுக. எந்த குழந்தை பாக்கியசாலி அப்படின்னா, யாரொருவர் சதா தன்னுடைய பிராமண வாழ்வில் சேவை செய்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலி ஆகிறார்கள். சேவை செய்யும் பொழுது தன்னுடைய பாக்கியத்தை உருவாக்கி கொள்கிறார்கள். பிராமண வாழ்க்கை என்றாலே அதில் சேவையும் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறாரு பாபா. ஆனால் எப்பொழுது கர்மத்தின் கணக்கு வழக்கு இருக்குதோ, கர்ம போகம் முன்னாடி வருதோ, அப்பொழுது சேவை செய்ய முடியாமல் சில குழந்தைகள் இருக்கிறாங்க. இப்போ பாபா சொல்கிறாரு, அதற்கு தான் யுக்தி கொடுக்குறாரு. கர்ம போகமாக இருந்தாலும் அதை கர்ம யோகமாக நீங்கள் மாற்றிவிட்டீர்கள் என்றால் அந்த நேரத்தில் கூட நீங்கள் சேவைக்கு நிமித்தமாகிவிடலாம். அப்படிப்பட்ட பாக்கியவான் குழந்தைகளாக ஆகுங்க அப்படிங்கிறார். அந்த காலத்தில் மம்மா ஆகட்டும் தாதிகளாகட்டும் இதற்கு உதாரணமாகவே நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. மம்மாவுக்கு கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துடுது. ஹாஸ்பிட்டலில் மம்மா உட்காந்துருக்குறாங்க. மம்மாவை பார்க்க வந்திருக்கிறவங்க அவங்களும் அவங்க கூட உட்காந்துருக்குறாங்க. டாக்டர் வராரு. அந்த ஷிஃப்ட்டுக்கு வர டாக்டர் நியூ டாக்டர் போல். அப்போ மம்மாவை தான் பேஷண்ட்டுன்னு தெரியல அவருக்கு. அங்கே எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. இங்கே யார் பேஷண்ட்டுன்னே தெரியாத அளவிற்கு மம்மாவுடைய முகத்தில் எந்த விதமான கவலையின் ரேகையோ வலியின் ரேகையோ துக்கத்தின் ரேகையோ இல்லை. மம்மாவுக்கு கேன்சர் நோய் தாக்கிய பிறகு, நோய் வந்த பிறகு அவங்களுக்கு காமிக்கும் பொழுதே அது அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அதனால் டாக்டர் சொல்லிடுவாங்க 3 மாதமோ 4 மாதமோ அப்படின்னு. இது தெரிந்த பிறகும் கூட மம்மாவினுடைய முகத்தில் சிறிதளவு கூட சலனம் கிடையாது, இந்த நோயினுடைய தாக்கம் கிடையாது. பிரம்ம பாபா கிட்ட ரமேஷ் பிரதர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, இப்படி சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுறது, இதை நான் என் வாயால் எப்படி சொல்கிறது பாபா, நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கும் பொழுது பிரம்ம பாபா சொல்கிறார், மம்மா அப்படிப்பட்ட ஆத்மா கிடையாது, இந்த விஷயத்தை தாங்க முடியாத அளவுக்கு, நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், நீங்களே தான் சொல்லணும் அப்படிங்கிறார். ஸோ அப்படி கர்ம போகத்தினுடைய எந்த கணக்கு வழக்காக இருந்தாலும் தாதிகள் மூலமாக, மகாரதிகள் மூலமாக, ஆதி ரத்தினங்களின் மூலமாக அது ஒரு சேவையாக தான் வெளிப்பட்டிருக்குது. இப்போ டாக்டருக்கு என்ன தோணுது, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குது, இவங்க தன்னுடைய தேகத்துக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு தெரிஞ்சு கூட எப்படி இந்த அளவுக்கு ஆடாத அசையாதவராக இருக்கிறாங்க.
அவங்களுக்கு எண்ணம் தோணும் இல்லையா? அப்போ அதை கேட்கும் பொழுது சேவை செய்வதற்கான வாய்ப்பு கிடைச்சிருது. இது ராஜயோக தியானம், யார் வந்திருக்கிறாரு, என்ன கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறாரு, இப்போ நாம் என்ன ஆகி கொண்டிருக்கிறோம், இதையெல்லாம் சொல்வதற்கான வாய்ப்பு கிடைச்சிருது. அதனால் பாபா சொல்கின்றார், கர்ம கணக்கின் ஆதாரத்தில் உடலுக்கு நோய் வந்தாலும் கூட அந்த இடத்துல கர்ம யோகியாக மாறி சேவைக்கு நிமித்தமாகிடுங்க அப்படிங்கிறாரு. உடலின் கணக்கு வழக்கு ஒருபோதும் பிராப்தி அல்லது புருஷார்த்தத்தின் மார்க்கத்தில் விக்னமாக அனுபவமாக கூடாது. நான் என்ன பண்ணுறது பாபா, என் உடம்பே இப்படி இருக்குது, என்னால் எந்த சேவையும் செய்ய முடியல அப்படின்னு சொல்ல வேண்டாம். மனசா சேவை செய்யலாமே. உடல் ஒரு பொழுதும் சேவையினால் வஞ்சிக்கப்பட்டதாக ஆகக்கூடாது. உடல் காரணமாக நம்ம சேவை செய்ய முடியாதவர்களாக ஆகிவிடக்கூடாது. பாக்யவான் ஆத்மா கர்ம போகத்தின் சமயத்திலும் கூட ஏதாவது ஒரு விதத்தில் சேவைக்கு நிமித்தமாகி விடுவார்கள். இப்போ கர்ம கணக்கு முன்னாடி வந்து உடல் நோயாக வந்தாலும் கூட பாக்யவான் ஆத்மா எப்படி இருப்பாங்க? சேவைக்கு ஏதோ ஒரு விதத்தில் நிமித்தமாகிடுவாங்க. கர்ம போகம் சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அதன் கதையை விஸ்தாரமாக்காதீர்கள். உடம்புக்கு நோய் வந்தால் நம்மளை பார்க்க வர்றவங்களைய கூட நோயாளி ஆக்கிடுறது. அப்படி இது அப்படியாச்சா, இது இப்படியாச்சா, இது இங்கே வலிக்குதா, டாக்டர் அப்படி சொல்லிட்டாரா அப்படின்னு அந்த கர்ம போகத்தை சிறியதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி அதை விஸ்தாரமாக்காதீங்க. பெருசாக இருந்துச்சு பாபா, அதனால் இவ்வளோ சொல்ல வேண்டியதாக இருந்தது, அதுவும் தேவையில்லை. சரீரமே விட வேண்டிய ஒரு நிலையில் இருந்தாலும் கர்ம போகத்தினுடைய விஷயங்களை விஸ்தாரமாக்க வேண்டாங்கிறாரு பாபா. அதை வர்ணனை செய்வது என்றால் நம்ம டயத்தையும் சக்தியையும் வீணாக்குகிறோம். யோகி வாழ்க்கை என்றால் கர்ம போகத்தை கர்ம யோகமாக மாற்றி விடுவது. இதுதான் பாக்யவானின் அடையாளம். நன்றி பாபா. ஓம் சாந்தி.